மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுல டிஎன்பிஎஸ்சியோட பல்வேறு தலைப்புகளை நம்ம தினமும் வழங்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டா ஒரு நோட்டு போட்டு நோட்ஸை மறக்காம எழுதிக்கோங்க. நிறைய மத்திய மாநில அரசின் திட்டங்களும் கேட்டுட்டு இருக்கோம். சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி ரிவிஷன் பண்ற மாதிரி நிறைய கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். அதனால முழுமையாக வீடியோ பார்த்துட்டு மறக்காம அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் செய்தித்தாள்களில் இடம்பெற்றது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாடு தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. தமிழக நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும். இது ஒரு புத்தகம், சரி, ஒரு சிறப்பு நூல். இந்த நூல் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன அம்சம் இருக்குது, யாரால் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, தமிழகத்தின் நிதி நிர்வாகத்தின் பன்னெடுங்கால வரலாற்றையும் அதன் தொடர்ச்சியையும் மையப்படுத்தும் ஒரு ஆவண நூல். ஓகேவா? அதாவது நூற்றாண்டு காலமாக, நூறு நூறாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுல நிதி நிர்வாகம் எப்படி இருந்திருக்குது, சரியா, அந்த தொடர்பான வரலாற்றை மையப்படுத்துற வகையில ஒரு ஆவண நூல் தயாரிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த நூலினை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பெற்றுக்கொண்டார். இந்த பாயிண்ட் பாத்துக்கோங்க. தற்போது சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருப்பவர் யார் தான்? நிதி அமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசு அவர்கள் தான். அடுத்து இந்த விழாவில் கலந்து கொண்ட முக்கியமான இரண்டு நபர்கள், அவங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தற்போது தமிழ தலைமை செயலராக இருப்பவர் நா முருகானந்தம் அவர்கள். அடுத்து நிதித்துறை முதன்மை செயலராக இருப்பவர் த உதயச்சந்திரன் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் முக்கியமான நபர்கள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? தமிழ்நாடு அரசோட நிதி நிர்வாகம் தொடர்பான ஒரு ஆவண நூல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் தலைப்பு தான் தமிழக நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும். மறந்துடாதீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், அடுத்ததாக அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி. சரியா? ஒரு பாருங்க, ஒரு செயலி ட்ரூத் சோசியல் மீடியா. பாருங்க, ட்ரூத் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கேபிட்டல்ல இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த ட்ரூத் அப்படிங்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, தற்போது நாற்பத்தி ஏழாவது அதிபராக அமெரிக்காவில பதவியேற்றவர் டொனால்ட் ட்ரம்ப். இதுக்கு முன்னாடி பதவியில இல்லாத டைம்ல, சரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இவர் பல்வேறு சோசியல் மீடியால இருந்துட்டு இருந்தார். யாரு? Donald Trump. அவர் தெரிவித்த சில கருத்துக்கள் பாத்தீங்கன்னா பயங்கரமா அமெரிக்கால எதிர்ப்புகள் தெரிவித்தது. அப்போதைய ஆளுங்கட்சி. ஓகேவா? அதன் காரணமாக அவரை அந்த சோசியல் மீடியால இருந்து என்ன பண்ணிட்டாங்க? தூக்கிட்டாங்க. அந்த கோபத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்றாங்க? சொந்தமாக ஒரு சோசியல் மீடியாவை ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்குதான் என்ன பேர் வச்சாங்க? Truth social media. ஓகேவா? பாருங்க, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ட்ரம்ப் மீடியா மற்றும் டெக்னாலஜி குழுமத்திற்கு சொந்தமான ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தளம் ரீசெண்டா செய்தியில வர காரணம் என்னன்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஊடகத்துல ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் இது வந்து செய்தியில வந்திருக்கு. கவனமா இருங்க. இது எப்ப தொடங்கி இருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்?
குடியரசு கட்சியை சேர்ந்தவர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி. இதுவும் நம்ம ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம். உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக ஜெயமால்ய பக்ஷி பதவியேற்றார். சரியா? கொல்கத்தா உயர்நீதிமன்றம், மறந்துடுமா, கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியில் உள்ள ஜெயமால்ய பக்ஷி, ஓகேவா, உச்ச நீதிமன்றத்தின் புதிய நீதிபதியாக பதவியேற்றார். இவருக்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கிற சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இது சாதாரண எக்ஸாம்ல கேட்பாங்க, இவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்கன்னு சொல்லி கேட்கலாம். யாருமா? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அந்த வகையில தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருப்பவர் யாருமா? சஞ்சீவ் கண்ணா அவர்கள். எத்தனாவது? ஐம்பத்தி ஓராவது, மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இவருடைய பதவி காலம் ஆறு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் இதுல இந்த உச்சநீதிமன்றத்துல நீதிபதியா இருப்பாங்க. நடுவுல கண்டிப்பாக இவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவருக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? உச்ச நீதிமன்றத்துல அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச நீதிபதி எண்ணிக்கை எவ்வளவுமா ஞாபகம் இருக்கா? உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியும் சேர்த்து முப்பத்தி நான்கு, தேர்ட்டி த்ரீ பிளஸ் ஒன், முப்பத்தி மூணு நீதிபதிகளும் ஒரு தலைமை நீதிபதியும் சேர்த்து எவ்வளவு நம்பரை தாண்டக்கூடாது? முப்பத்தி நான்கினை தாண்டக்கூடாது. தற்போது ஜெயமால்ய பக்ஷி அவர்களை சேர்த்து முப்பத்தி மூன்று நீதிபதி எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. ஓகேவா? அடுத்ததாக ஒரு சில திட்டங்கள் இன்னைக்கு செய்தியில வந்திருக்கு பாருங்கம்மா. பிரதமரின் தொழில் பயிற்சி திட்ட செயலி, நம்ம இந்த திட்டம் ஏற்கனவே பார்த்திருப்போம். பிரைம் மினிஸ்டர்ஸ் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிற பேர்ல பார்த்திருப்போம் இதுக்கு முன்னாடி. இப்ப அது தொடர்பான ஒரு செயலி வெளியிடப்பட்டுள்ளது பாருங்க. பிரதமரின் தொழில் பயிற்சி திட்ட செயலி. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது எப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. அக்டோபர் மூன்று ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, இருபத்தி நான்காம் ஆண்டு, சரி, அக்டோபர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பயிற்சி திட்டம் தொடங்கியது. தொடங்கியது யார் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் இளைஞர்களிடையே தொழில் திறனை மேம்படுத்துதல். ஓகேவா? அதாவது மத்திய அரசானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பட்ஜெட்ல முக்கியமான ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. திட்டத்தின் பெயர் பிரதமரின் தொழில் பயிற்சி திட்டம், பிரைம் மினிஸ்டர்ஸ் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் மூலம், சரிங்களா, இந்தியாவில் இருக்கிற முன்னணி ஐநூறு நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், ரிலையன்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு ஐநூறு நிறுவனங்கள்ட்ட மத்திய அரசு ஒப்பந்தம் போட்டு, சரிங்களா, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள், எத்தனை ஆண்டுகளுக்குள்ள, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஒரு கோடி இளைஞர்களுக்கு இந்த தொழில் தொடர்பான திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி வழங்கும் திட்டம் தான் என்ன திட்டம்? பிரதமரின் தொழில் பயிற்சி திட்டம். மறந்துடே மறந்துடாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, தொழில் நிறுவனங்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் திறன்மிக்க மனித வளத்தை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தின் இன்னொரு நோக்கம். ஓகேவா? அடுத்து இந்த திட்டத்தின் நடப்பாண்டிற்கான இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இளைஞர்களுக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் தொழில் பயிற்சி வாய்ப்புகளை அளித்தல். இங்க பாத்துக்கோங்க, அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி இருக்கிறாங்க. இதுல இருந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு கோடி இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்க எத்தனை நிறுவனங்களிடம் ஒப்பந்தம்? ஐநூறு நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் மத்திய அரசு. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அது தொடர்பாக இப்ப ஒரு செயலி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி பாருங்க, இதனோட பயன் என்னன்னு சொல்லி பாருங்கம்மா.
இத்திட்டத்தின் கீழ் பயிற்சியில் சேரும் இளைஞர்களுக்கு பனிரெண்டு மாதங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐயாயிரம் உதவித்தொகையும் ஒரு முறை மானியமாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு? அறுபதாயிரம் ரூபாய். அறுபதாயிரம் பணம் பிளஸ் ஒரு ஆறாயிரம் ரூபாய் என்ன பண்றாங்க, மானியமாக வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் அடுத்து இந்த திட்டத்திற்கான கைபேசி செயலியை டெல்லியில் மத்திய நிதியமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அது வந்து கூடுதல் தகவல். சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து என்ன ஒரு திட்டம் பாருங்க, உதான் திட்டம். சரியா? உதான் உதான் திட்டம் பாருங்க. உதான் திட்டத்தில் நூத்தி இருபதற்கும் மேற்பட்ட புதிய விமான நிலையங்கள். அதாவது இந்த உதான் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது டூ சிக்ஸ்டீன்ல. ஒரு முக்கியமான நோக்கம் இந்தியாவுல அதிகப்படியான நகரங்களில் விமானங்களை, விமான சேவைகளை கொண்டு வரும் ஒரு திட்டம். பாருங்க, உதான். சரியா? அதோட ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாத்துக்கோங்க. அடுத்து இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு. சரியா? அக்டோபர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசு தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் அனைத்து விமான நிலையங்களையும் ஒன்றாக இணைத்தல். எங்கெல்லாம் விமான சேவைகள் அவ்வளவு இல்லையோ அல்லது அரைகுறையா இருக்குதோ அப்படி எல்லா விமானங்களையும் ஒருங்கிணைத்து ஒரே திட்டமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு மத்திய அரசு வச்ச பேர் தானது உதான் திட்டம். சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, உதான் திட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாருங்க. இங்க பாக்குறது யூடிஏஎன், இங்க பாக்குறது யூடிஏஏஎன். உதான் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கடைசி சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் இன்னைக்கு நான் கேட்பேன். அதுல எக்ஸ்ட்ரா போனஸ் கேள்வியா இந்த உதான் அப்படின்னா என்ன அப்படிங்கறத நீங்க பதிலா சொல்லுங்க. சரிங்களாமா? நெக்ஸ்ட் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் உரையில் இந்த உதான் திட்டத்தை அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கும் அறிவிப்பை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டுல பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போது நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த உதான் திட்டம் மேலும் பத்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பாருங்க, இந்த திட்டத்தின்படி, இந்த அறிவிப்படி அடுத்த பத்து ஆண்டுகளில் நூத்தி இருபது புதிய விமானங்களை சேர்த்து மேலும் நாலு கோடி மக்களுக்கு விமான போக்குவரத்து இணைப்பு கிடைக்க வழிவகை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது முக்கியமான ஒரு நோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஒரு விஷயத்த. ஒரு வாரத்தில் ஏழுக்கும் குறைவான விமான சேவைகள் அல்லது சேவைகளை இல்லாத விமான நிலையங்கள் இந்த திட்டத்திற்காக தேர்ந்தெடுக்கப்படும். பிரிஃபரன்ஸ் எது கொடுக்குறாங்க? ஒரு வாரத்துல ஏழுக்கும் குறைவாக விமானங்கள் எந்த விமான நிலையத்தில் இயக்கப்படுகிறதோ அல்லது அந்த விமான சேவைகளே இல்லாத அந்த இடங்கள் ஓகே பாத்தீங்கன்னா அதற்கு தான் இந்த திட்டத்துல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, மறந்துடாங்க. ஓகேவா? ஓகே. தற்போது விமான போக்குவரத்து இயக்குநரகம், சரிங்களா, இந்த டிஜிசிஏ பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஜிசிஏ இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இரண்டாவது கேள்வி டிஜிசிஏ, ஓகேவா? நம்ம அந்த கேள்வியில சூப்பர் சிக்ஸ் கேள்வியில ஏற்கனவே நம்ம ஒரு கேள்வி கேட்டாச்சு. உதான் திட்டம் அப்படின்னா என்ன? அது பதில சொல்லுமா? உதான் திட்டம் என்றால் என்ன? ஓகேவா? அது எப்போது தொடங்கப்பட்டது? அது ஃபர்ஸ்ட் கேள்வி. இரண்டாவது கேள்வி இந்த தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்வியில டிஜிசிஏ என்பதன் விரிவாக்கம் என்ன? ஓகேவா? அது இரண்டாவது கேள்வி வச்சுக்கோமா. நெக்ஸ்ட் அடுத்ததாக சுகாதார செய்திகள் பாருங்க. நல்வ நலவாழ்வு மையங்களிலும் குழந்தைகளுக்கு தடுப்பூசி ஒரு முக்கியமான செய்தி. சுகாதாரம் தொடர்பாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை நோட் பண்ணி பார்த்துக்கோங்க, கவனமா இருங்க, சரிங்களா? தமிழகத்தில் உள்ள ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு நலவாழ்வு மையங்களிலும் புதன்கிழமை தோறும் ஒருங்கிணைந்த தடுப்பூசி போடப்படும் என பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன கிழமையிலமா? புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனமா இருங்க. தமிழகத்தில் முக்கியமான என்ன நோட் பாருங்க, தடுப்பூசி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பதினோரு வகையான தடுப்பூசிகள் போடப்படுகின்றன. சரிங்களா? எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் தடுப்பூசி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் எத்தனை வகையான தடுப்பூசிகள் செலுத்தப்படுகிறது? பதினோரு வகையான தடுப்பூசிகள் செலுத்தப்படுகிறது. மறந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிரிக்கெட்ல ஆடும் லெவன், ஓகேவா? ஃபுட்பால்ல லெவன் அந்த மாதிரி சொல்லுவாங்களா பாருங்க. எத்தனை தடுப்பூசிகள்? பதினோரு தடுப்பூசிகள். நெக்ஸ்ட் அடுத்து இந்த நடவடிக்கை வாயிலாக பனிரெண்டு வகையான நோய்களில் இருந்து தடுப்பூசி பதினொன்னு, நோய்கள் பனிரெண்டு, பனிரெண்டு வகையான நோய்களில் இருந்து குழந்தைகள், கர்ப்பிணிகள் ஆகியோரை காக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து முக்கிய மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் தினந்தோறும் இந்த தடுப்பூசி செலுத்தப்படும். நோட் பண்ணிக்கோங்க, தினந்தோறும் செலுத்தப்படும். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் புதன்கிழமை என்றும் இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. சரிங்களா? கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? நோட் பண்ணி பாத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் தடுப்பூசி திட்டம் எப்ப தொடங்குறாங்க? நைன்டீன் செவன்டி எயிட்ல மொத்தம் எத்தனை தடுப்பூசிகள் செலுத்தப்படுகிறது? பதினோரு வகையான தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. பன்னிரண்டு வகையான நோய்களை இது குணப்படுத்தும். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமான ஒரு தேசிய செய்தி, இந்தியாவிற்கு வருகை தந்த முக்கிய தலைவர்கள் யார் அப்படிங்கறத நம்ம லைட்டா ஒரு நாலு லிஸ்ட்ல இருக்கு பாருங்க. கிறிஸ்டோபர் லக்ஷன், ஓகேவா? இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். கிறிஸ்டோபர் லக்ஷன் நியூசிலாந்து நாட்டின் பிரதமர். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அவரும் இந்தியாவுக்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. ஏன் வருகை புரிந்தாங்க அப்படிங்கிறத போன வீடியோ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து துளசி கப்பாட், இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கர், அமெரிக்காவின் உளவுத்துறையின் தலைவராக இருக்கிறாங்க. முதல் முறையாக இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் அமெரிக்காவோட அந்த ஸ்பை ஏஜென்சிக்கு தலைவராக இருக்கிறாங்க. அவங்களோட பேர் தான் என்னது? துளசி. அடுத்து பிலமோன் யாங், யுஎன்ஜிஏ, யுஎன்ஜிஏனா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, ஐநா பொது சபையின் தற்போதைய தலைவராக இருப்பவர் பிலமோன் யாங் என்பவர். அவரும் ரீசெண்டா இந்தியாவிற்கு வருகை புரிந்திருந்தாங்க. குடியரசுத் தலைவரை கூட மீட் பண்ணி பார்த்துட்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட் அடுத்து உர்சுலா வாண்டர் லியன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணையர் சில தலைவராக இருக்கிறாங்க. இந்த நான்கு தலைவர்களும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா. சரியா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். ஏற்கனவே ரெண்டு கேள்வி நம்ம கேட்டுட்டோம், உதான் திட்டமும் கேட்டுட்டோம். டிஜிசிஏ அப்படின்னா என்ன விரிவாக்கம் அப்படிங்கறது இரண்டாவது இரண்டாவது கேள்வியை கேட்டாச்சு. மூன்றாவது கேள்வியாக சூப்பர் சிக்ஸ்ல இந்த தினம் ஐநா பொது சபையின் தற்போதைய தலைவர் யார்? இதான் மூன்றாவது கேள்வி. கேள்வி பார்த்துக்கோங்க, ஐநா பொது சபையின் தலைவர். இந்த கேள்வி ஏற்கனவே ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன், ஒரு சில பேர் தப்பா சொல்லியிருந்தீங்க. கேட்கிற கேள்வி யுனைடெட் நேஷனோட செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படிங்கிறதா மூன்றாவது கேள்வி. சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் தடுப்பூசி திட்டம் எப்போது முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? அது இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ்ல நான்காவது கேள்வி. அடுத்த ஐந்தாவது கேள்வியாக, உதான் திட்டம், விமான சேவை இணைப்பு திட்டமான உதான் திட்டம் எந்த நாளில் தமிழ்நாடு மத்திய அரசினால் தொடங்கப்பட்டது? அது இன்றைய தினத்திற்கான ஐந்தாவது கேள்வி. அடுத்து ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். ஓகேவா? பிரதமரின் தொழில் பயிற்சி திட்டம் எப்போது மத்திய அரசினால் தொடங்கப்பட்டது? அதான் இந்த தினத்திற்கான ஆறாவது மற்றும் இறுதி சூப்பர் சிக்ஸ் கேள்வி. அனைத்து கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம தேர்வுல ஒரு சூப்பரான ஒரு சாதனை படைக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.